வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
என் நேம் வினோதினி. ஹாய் வினோதினி. எனக்கு மேரேஜ் ஆகி 9 மாசம் தான் ஆகுது. ஸோ அந்த 9 மாசமும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க தானே? நைட் ஷிஃப்டா டே ஷிஃப்ட்டும் போயிட்டு இருக்கா? அதாவது இன்னும் குழந்தை இல்லைன்னு எழுதியிருக்காங்க. என் ஹஸ்பண்ட்க்கு ஒரு ப்ராப்ளம். என்ன ப்ராப்ளம்? என் கூட செக்ஸ் பண்ணும்போது அவரையே மறந்து என் புசியில வாய வைக்கிறாரு அப்படின்னு எழுதியிருக்காங்க. நல்ல விஷயம் தானே டாக்டர்?
அதனால் ஒன்றும் தப்பு இல்லை, தப்பு இல்லை.
ஓகே. எனக்கு சுத்தமா அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. இந்த மாதிரி பண்ணும்போது அருவருப்பா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கேர்லா இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது போக போக சரியாக வந்துடும்.
அப்படிங்களா?
ஃபஸ்ட்டில் வந்து அதை கொஞ்சம் இது பண்ண மாட்டாங்க.
கூச்சமா இருக்கும் இல்லையா?
ரெண்டாவது இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆண்கள் இந்த விஷயத்தில்
ம். கொஞ்சம்
சுத்தமாக இருக்கணும். ரெண்டு பேருமே சுத்தமாக இருக்கணும்.
கண்டிப்பா.
அது ரொம்ப அதனால் பயப்படுவாங்க சில பேர்.
ம். Okay okay.
என்ன
இன்ட்ரெஸ்ட் இல்லை. என் புசியில கை உள்ள 5 விரல,
5 விரலா 5 கையா?
5 ஐயோ 5 விரலை இன்சர்ட் பண்றாரு அப்படின்னு.
5 விரல் தானே? சரி சரி. ஆ
என்ன டாக்டர் இது? என்ன ஆகும் அந்த இடம்?
இல்லை, அதை ஏதோ தேடல, குழந்தை இல்லைன்னோ ஏதோ தேடுறாருன்னு நினைக்கிறேன் உள்ள.
ரொம்ப கஷ்டம். உள்ள மேபி ஏதோ விட்டுட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஏதோ தேடுறாரு அவர்.
அதுதான் நீங்க சொன்னதுதான் கரெக்ட். ஓகே. ஸோ அது வந்து அவங்களுக்கு ரொம்பவும் கஷ்டத்தை கொடுக்குதுன்னு எழுதியிருக்காங்க. அது வந்து அவங்களால முடியலப்பா அப்படின்னு எழுதியிருக்காங்க.
அதெல்லாம் பண்ணக்கூடாது, அப்படிலாம் பண்ணக்கூடாது, தப்பு அது.
ஆமா, அதுதான். அதுக்கு என்ன டாக்டர் பண்றது? என்னுடைய ஹஸ்பண்ட் இந்த மாதிரி கேரக்டரா இருக்காரு. ஸோ அதுக்கு என்ன பண்றது? கொஞ்சம் ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
இல்லை, மனசு விட்டு பேசணும். ரெண்டாவது இப்போ அவர் கையை காலெல்லாம் விட்டாருன்னு வச்சுங்களேன், அப்புறம் எதுவுமே இருக்காது.
ஆமா, அதாவது முக்கியமான விஷயத்தை விட்டுட்டு மத்த எல்லா விஷயத்தையும் விட்டாக்கா என்னதான் ஆகும் அந்த இடம்?
அப்புறம் அவர் இவரே உள்ளே பூந்து ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிடுவார். அதனால் இப்போதைக்கு அதை எப்படி கம்ஃபர்டபுளாக கொண்டு போகணுமோ அதுக்குன்னு சில வரமுறை இருக்குது.
ஆமா, கண்டிப்பா
அதன் பிரகாரம் யூஸ் பண்ணிக்கிறது தான் நல்லது.
நல்லது. ஓகே வினோதினி, கவலைப்படாதீங்க. நம்ம டாக்டர் சொன்ன மாதிரி அவருக்கு மேபி அந்த மாதிரி ஏதாவது தேடுறதுக்காக ட்ரை பண்ணாருன்னா நீங்க அவங்க மூட் அப்படியே சேஞ்ச் பண்ணிருங்க. ஓகேயா? அது உங்க கையில தான் இருக்கு. Okay doctor.